வணக்கம். தமிழ்நாட்டில் திருக்குறள் பொறிக்கப்பட்ட மிக பழைய கல்வெட்டு எங்கே கிடைக்கிறது? சேலம் மாவட்டம் மல்லூருக்கு அருகில் பொன் சொரிமலை என்ற ஒரு மலை உள்ளது. அந்த மலையில் சமணர்கள் வாழ்ந்த குகை ஒன்றில் காலத்தால் மிக பழைய திருக்குறள் கல்வெட்டு நமக்கு கிடைக்கிறது. கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு. ஒற்றை குறளை ஐந்து வரிகளில் அங்கே பொறித்து வைத்துள்ளார்கள். கல்வெட்டு எழுதுகின்ற பொழுது இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற் போல அது அதனுடைய அமைப்பு இருக்கும். என்ன குறள்? திருக்குறளில் இருபத்தி ஆறாவது அதிகாரமான புலால் மறுத்தலில் இடம்பெறுகின்ற இருநூற்று ஐம்பத்தி ஒன்னாவது குறளான தன்னூன் பெருக்கிற்கு தான் பிரிதூன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்பது அந்த குறள். வள்ளுவப் பெருந்தகை இல்லறவியல் முடிந்து துறவறவியல் தொடங்குகின்ற பொழுது அதனுடைய முதல் அதிகாரமாக அருளுடைமை என்ற அதிகாரத்தை வைக்கிறார். இல்லறத்தானுக்கு அன்புடைமையை சொன்னவர் துறவிகளுக்கு அருளுடைமையை கூறுகிறார். துறவியாக இருக்கக்கூடிய ஒருவன் ஆசையை துறக்க முடியாமல் புலால் உணவை உண்ணக்கூடியவனாக இருந்தால் அவன் உள்ளத்திலே எப்படி அருள் இருக்கும், அவன் எப்படி துறவியாக இருக்க முடியும் என்ற ஒரு அற்புதமான வினாவினை இங்கே கேட்கிறார். நன்றி, வணக்கம்.